அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் உயர்கணித தேவசார ஜோதிடர் என் ஜெயக்குமார். இந்த 12 ராசிகள் வரிசையில் இன்னைக்கு துலா ராசிக்கு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ரொம்ப சந்தோஷமாகவும் இதை சொல்றதுக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. காரணம் என்னன்னாக்கா, படாத பாடுபட்டு கொண்டு என்ன செய்யறதுன்னே தெரியாம நீங்க கணக்கு ரொம்ப பார்ப்பீங்க. ஒரு மாசத்துக்கு முன்னாடி காசை கொடுத்துட்டு அதில் ஒரு 10 ரூபா பாக்கி இருக்குமே அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய அளவுக்கு கணக்கு கரெக்டாக இருப்பீங்க. நீங்களும் கரெக்டாக இருப்பீங்க, அடுத்தவங்களும் கரெக்டாக இருக்கணும்னு நினைப்பீங்க. அதில் ரொம்ப சந்தோஷம். அப்படிப்பட்ட உங்களுக்கு கணக்கு இல்லாமல் செலவாகிட்டு இருந்துச்சு, நிறைய பிரச்சனைகள், நிம்மதி இல்லாத வாழ்க்கை, எப்படா இந்த வாழ்க்கையை ஓட்டுறது அப்படின்னு சொல்லி தவிச்சுக்கிட்டு இருந்த உங்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு ஓரளவுக்கு திசாபுத்திகள் சாதகமாக இருக்கும். எவ்வளவு மட்டும்தான் தேவை உங்களுக்கு. இந்த திசாபுத்திகள் சாதகமாக இருந்ததுன்னா உங்களுக்கு திசாபுத்திகள் கொஞ்சம் பாதகமாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. காரணம் என்னன்னாக்கா, உங்களுக்கு அமர்ந்திருக்கக்கூடிய கிரக அமைப்பு அந்த மாதிரி. எப்படின்னாக்கா, லக்கணத்திற்கு ராசிக்கு, லக்கணம் ராசி ரெண்டையும் பொருத்தி பாருங்க. எதுக்கு உங்களுக்கு கரெக்டாக இருக்கு நான் சொல்லக்கூடிய பலன் அப்படிங்கிறத நீங்க அதுக்கப்புறமா முடிவு பண்ணிங்க. உங்களுக்கு லக்கணத்திற்கு ராசிக்கும் 9ல குரு இருக்கு. ஓடி போனவனுக்கு 9ல் குரு அப்படிம்பாங்க. ஓடி போனவன்னாக்கா ஊரை விட்டு ஓடி போனவன் கிடையாது. ஏதோ ஒரு பிரச்சனைகள் வருது, ஒரு 50 பேர் சேர்ந்து அந்த இடத்துல மீட்டிங் போட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாக்கா நீங்க ஒருத்தர் மட்டும் தப்பிச்சுக்குவீங்க. நீங்க யார் கண்ணிலையும் படமாட்டீங்க, உங்களை பிடிக்கணும்னு தோணாது. அந்த மாதிரி தான் ஒரு விஷயத்திலிருந்து ஒரு பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வது தான் ஓடி போனவர்களுக்கு 9ல் குரு அப்படிங்கிறது. அந்த மாதிரி 9வது ராசியில குரு இருந்து உங்களுக்கு உங்களுடைய ராசியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. இந்த பார்வை அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்கா, சித்திரை, சுவாதி, விசாகம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கு இப்ப சித்திரைக்கும் சுவாதிக்கும் ஓரளவுக்கு இந்த குரு பார்வை உங்களை தாங்கி பிடிக்கும். உங்களுக்கு என்ன அப்படின்னாக்கா, கொஞ்சம் கையில பணப்புழக்கம் அப்படிங்கிறது ஓரளவுக்கு சரளமாக இருக்கும். மற்றபடிக்கு வேதனைகள் விளிம்புல நிக்குது. இன்னும் ஒரு 3ல இருந்து 4 மாசத்துல அந்த வேதனைகள் எல்லாம் மெல்ல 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 தனியும் அப்படின்னாக்கா 30%, 50%, 70% தனியும். அப்படி தனியும் போது உங்களுக்கு அருமையான ஒரு லைஃப் இருக்கு. என்ன அப்படின்னாக்கா, லக்னத்தை குரு பார்க்கிறது, 3ஆம் பாவத்தை குரு பார்க்கிறது, அடுத்தது 5ஆம் பாவத்தை குரு பார்க்கிறது. இப்ப பார்த்துட்டு இருக்கிற பார்வை இங்கெல்லாம் விழுகிறதுனால 3ங்கிறது தைரியஸ்தானம், 5ங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம். குருவனுடைய பார்வை ரொம்ப பலமா இருக்கு. இதுக்கு அடுத்தது வரப்போகிறது 6வது மாசத்துலயும் உங்களுக்கு என்ன குறைஞ்சி போச்சு, அதுவும் நல்லா தான் இருக்கு. அதுல 2வது ராசிக்கு தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு குரு பார்வை விழுகிறதும், அடுத்தது 4வது ராசியான சுகஸ்தானத்திற்கு குரு பார்வை விழுகிறதும், 6ஆம் பாவமான ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு குருவனுடைய பார்வை விழுகிறதும் உங்களுக்கு அற்புதமான பலன்கள் நடக்கிறதுக்கு 100% வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு இப்போ ஒரு சரியில்லாத ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, 5வது ராசியில் ராகு இருக்கிறது தான். 5ல ராகு இருக்குது. அதுதான் உங்களுக்கு கொஞ்சம் பிரச்சனை இல்லை. குழந்தைகள் மூலியமாக மன நிம்மதி இல்லாம அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சிக்கிட்டு பெரிய தொல்லைகளை அனுபவிச்சுட்டு இருப்பீங்க. காரணம் என்னன்னாக்கா, பாம்பு இருக்கக்கூடிய இடம் ரெட்டைப்பட ராசியாக இருந்துச்சுனாக்கா பெரிய பெரிய அளவில் உங்களுக்கு தொல்லை பண்ணாது. அது ஒத்தைப்பட ராசி. ஒத்தைப்பட ராசி அப்படின்னாக்கா மனம், மனசு மூலியமா உணர்வு பூர்வமா அனுபவிக்கக்கூடிய அத்தனை விஷயமும் ஒற்றைப்படை பாவமாகிய 1, 3, 5, 7, 9, 11 இருக்கு.
பொருள் மூலியமாக அனுபவிக்கக்கூடிய விஷயமெல்லாம் வந்து 2, 4, 6, 8, 10, 12 அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்குது. 12ம் பொருள் தான், 8ம் பொருள் தான். திடீர்னு வர பொருள், மறைந்திருக்கும் பொருள் அப்படின்னு அர்த்தம். 8ம் 12ம். ஆகையினால ஒற்றைப்படை பாவத்தில் குரு 5ஆம் பாவத்தில் இருக்கிறதுனால, இந்த ராகு இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து குழந்தைகள் சமாச்சாரத்திலையும் காதல் விவகாரங்கள்லையும், அடுத்தது இலவசமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இப்போ ஏதாவது ஒரு பொருளே உங்களுக்கு வந்து இலவசமாக கிடைக்கணும்னு இருந்தாக்கா அதுவும் வந்து டக்குன்னு வந்து சேராது. ஆனால் குரு பார்வை இருக்கிறதுனால அது கொஞ்சம் சமாளிச்சுக்கிட்டு இருக்கு. அடுத்ததா சனீஸ்வரன் வந்து 6வது ராசியில் இருக்கார். அது உங்களுக்கு மிகப்பெரிய பலம். உங்களுக்கு உங்க ஜாதகப்படி உங்கள் ராசிப்படி உங்களுக்கு வந்து சனீஸ்வரன் அப்படிங்கிறது வந்து சுகஸ்தானாதிபதி, பஞ்சமாதிபதி. சுகத்திற்கும் அவர் தான் அதிபதி, 5க்கும் அவர் தான் அதிபதி, 4க்கும் 5க்கும் உடையவர். இப்போ 6ஆம் இடத்துல இருக்கிறார். ஆனால் சனீஸ்வரன் அப்படிங்கிறது வந்து ஒரு அசுர கிரகம்னு சொல்றதுனால அசுர கிரகம் 6ல் இருந்தால் மிகப்பெரிய வெற்றி. அடுத்து 6வது மாசத்துல குரு பார்வை விழுகும்போது மிகப்பெரிய வெற்றி. 2/6/2026 அற்புதமாக பலன் சொல்ல போனால் துலா ராசிக்கு தான் மிக பிரம்மாண்டமான வளர்ச்சியை தரும். உங்களுக்கு திசாபுத்திகள் அதற்கு சாதகமாக இருந்தால் நீங்க தான் நம்பர் 1. ஆகையினால இந்த பலாபலன்களே உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். சனீஸ்வரனுடைய பார்வை 12வது ராசிக்கு விழுகிறதுனால உங்களுக்கு வந்து இந்த விரய செலவுகள், சுப விரய செலவுகள், கோயில் குளத்துக்கு போகிறது, வேண்டுதல்களை நிறைவேற்றுவது, பொங்கல் வைக்கிறது, புளியோதரை கொடுக்கறதுன்ட்டு இந்த மாதிரி நிறைய ஒரு சுப செலவுகள், வீட்டில் வந்து ஏதாவது திருமணம், வைபோகம், ஏதாவது ஒரு சமாச்சாரத்துக்கு வந்து மொய் வைக்கிறது, இந்த மாதிரியான செலவினங்கள் உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கும். அடுத்தது வந்து கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளும் நடக்கும். ஏன்னா சனீஸ்வரன் அப்படிங்கிறப்போ கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளும் நடக்கும். அடுத்ததாக சனீஸ்வரனுடைய 10ஆம் பார்வை அப்படிங்கிறது உங்கள் லக்கணத்திற்கும் ராசிக்கும் 3வது ராசியில் விழுகிறதுனால 3 அப்படிங்கிறது நான் ஏற்கனவே சொன்னேன் தைரியஸ்தானம் அப்படின்ட்டு. அந்த தைரியஸ்தானத்திற்கு தற்சமயம் குருவினுடைய பார்வை இருக்கு. அந்த தைரியஸ்தானத்திற்கும் வந்து பெரிய பாதிப்புகள் எல்லாம் இல்லை. குருவனுடைய வீட்டிலிருந்து குருவனுடைய வீட்டையே சனீஸ்வரன் பார்க்கறதுனால அது சுபத்துவமான வீடு அப்படிங்கிறதுனால தாக்கங்கள் குறைவாக இருக்கும். இளைய சகோதரன் சகோதரிகள் இருந்தாக்கா அவங்களுக்கு பிரச்சனையாக இருக்கும். உங்க மூலியமா இல்லை, அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிரச்சனைகள் இருக்கலாம். அவங்க ஜாதகம் நல்லா இருந்துச்சுனாக்கா அந்த கோளாறுகளும் அவர்களுக்கு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அவர்கள் மூலியமாக நீங்கள் எந்த ஒரு சுகத்தையும் அனுபவிக்க போறதில்லை. பொதுவாகவே உங்களுக்கு வந்து சகோதர பாவகம் அப்படிங்கிறதே வந்து இடைஞ்சல் தர மாதிரியான ஒரு விஷயங்களை தான் ஏற்படுத்தும். இளைய சகோதரமாக இருந்தாலும் சரி, மூத்த சகோதரமாக இருந்தாலும் சரி, பெரும்பாலும் இடைஞ்சல்களை தான் ஏற்படுத்தும். அடுத்தது சனீஸ்வரனுடைய 3ஆம் பார்வை அப்படிங்கிறது லக்கணத்தில் ராசியிலிருந்து 8ஆம் இடத்தை பார்க்கறதுனால அசிங்க அவமானங்கள், இந்த ஒரு பிரச்சனைகள், தேவையில்லாத வேலையை சிக்கலில் கொண்டுட்டு போய் உங்களை நீங்களே இணைச்சிக்கிறது, எதுக்காவது போய் முன்ன நின்று மூக்க நுழைச்சி அவங்க கிட்ட வந்து பேச்சு வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காரணம் என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் வந்து தராசு சரிசமமாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க. உங்கள் சொந்தக்காரங்களே யாராவது 2 பேர் அடிச்சுக்கிட்டாங்கன்னா நீங்கள் போய் சமாதானப்படுத்துறதுக்கு போவீங்க. இல்லை இப்படி தான் இருக்கணும் அப்படி தான் இருக்கணும்னு நியாயப்படுத்தி பேசுவீங்க. அதில் கடைசியாக பார்த்தீங்கன்னாக்கா அவங்க 2 பேரும் சேர்ந்து உங்களை போட்டு மொத்த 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 ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு போகவே போகாதீங்க. பிரச்சனை வேணாம் அப்படின்னு சொல்லி தனியாக ஒதுங்கி நின்று வேடிக்கை மட்டும் பாருங்க. 6வது மாதம் வரைக்கும் பொறுமையாக இருங்க. 6வது மாதத்துக்கு மேலே அற்புதமான பொற்காலம் உங்களுக்கு பிரமாதமாக இருக்குது. கேதுவனுடைய பலம் மிகப்பெரிய பலமாக இருக்குது உங்களுக்கு. லக்னத்திலிருந்து 11வது ராசி பாதகஸ்தானமாக இருந்தாலும் கேது வந்து பாதகாதிபதி கிடையாது உங்களுக்கு.
ஸோ எந்த வீட்டில் அமர்ந்தாலும் ராகுவும் கேதுவும் அந்த வீட்டு அதிபதியாக மாறிவிடுவார்கள். ஆனால் வந்து கேதுவுக்கு வந்து அந்த பாதகஸ்தானம் வந்து இடைஞ்சல் பண்ணக்கூடிய இடமா இல்லை. உங்களுக்கு லாபங்களையும் வெற்றிகளையும் நீங்கள் ஆசைப்பட்ட விஷயங்களையும் நடத்தி கொடுக்கும். அது குருவனுடைய சப்போர்ட்டு கண்டிப்பாக இருக்கணும். அந்த சப்போர்ட்டு 6வது மாதத்துக்கு மேலே உங்களுக்கு ஆரம்பமாகுது. இந்த விஷயமே உங்களுக்கு போதும். இந்த விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் சந்தோஷமா இருக்கலாம். 5ஆம் பாவம் சிறப்பாக இருக்கிறதுனால உங்களுக்கு இப்போ 5வது ராசிக்கு குருவனுடைய பார்வை 5வது மாதம் 6வது மாதம் வரைக்கும் அந்த குரு பார்வை வந்து 5வது ராசிக்கு இருக்குது. அப்படிங்கிறப்போ குழந்தைகளுக்கு ஒரு நல்ல விஷயங்களை செய்து வைக்கிறதுக்கு இப்போ தகுதியான காலம். 6வது மாதத்துக்குள்ளார அந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் முடிச்சுக்கலாம். இந்த பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் கொஞ்சம் வரக்கூடிய ஒரு சின்ன சின்ன இன்னல்கள், உங்களுக்கு தசாபுத்தி சரியில்லாமல் இருந்து அதன் மூலியமாக ஏதாவது பிரச்சனைகள் வந்துச்சுனாக்கா இதிலிருந்து நீங்கள் தப்பிக்கிறதுனாக்கா முழுசாக தப்பிக்கலாம் முடியாது. கர்ம வினையிலிருந்து தப்பிக்கிறது முடியவே முடியாத காரியம். அதற்கு சில ரொம்ப ரிஸ்க் எடுத்து பரிகாரங்கள் பண்ண வேண்டியிருக்கும். அதையெல்லாம் நம்ம பேச வேணாம், அது தேவையும் இல்லை. ஏன்னா யூடியூப்பை திறந்தாவே அதை பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. ஆகையினால நீங்கள் தற்சமயம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, உங்களுடைய ராசி துலா ராசி. துலா ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் சித்திரை, சுவாதி, விசாகம், இந்த 3 நட்சத்திரம். நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு இடைஞ்சல் தரக்கூடிய பாவம் இப்போ வந்து உங்களுக்கு 5ஆம் பாவமாக மட்டும்தான் இருக்குது. 5ஆம் பாவமும் 8ஆம் பாவமும் இருக்கு. இந்த ரெண்டுமே வந்து 5ஆம் பாவம் யாருடைய வீடு? சனீஸ்வரனுடைய வீடு. சனீஸ்வரனுடைய வீட்டில் ராகு இருக்கிறார். 8ஆம் இடம் வந்து சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரன் அப்படின்னாக்கா மலர்கள்னு அர்த்தம், பூ அப்படின்னு அர்த்தம். பூ நிறைய வாங்கிக்கிங்க. நிறைய வாங்கிட்டு நீங்க எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறீங்களோ அந்த நட்சத்திரத்தன்னைக்கு சனிக்கிழமை நாள் சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கு போகலாம். அப்படி இல்லாட்டினாக்கா கோயிலில் இருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு நிறைய மலர்களை வைங்க. அவருக்கு மட்டும் வைக்கணும்னு கிடையாது, எல்லா நவக்கிரகங்களுக்கும் வைங்க. சுக்கிரனுக்கு மட்டும் ஸ்பெஷலாக பண்ணுங்க. ஒரு வெள்ளை ஆடை வந்து அவருக்கு வாங்கி தானமாக கொடுத்து ஐயர்கிட்ட கொடுத்து கட்ட சொல்லிட்டு அந்த இடத்துல உங்கள் நட்சத்திரம் பொதுவாகவே நீங்கள் வந்து கோயிலுக்கு போய் நவக்கிரகத்திற்கோ இல்லை சுவாமிக்கோ அபிஷேக ஆராதனைகள் செய்யும்போது நட்சத்திரம், உங்கள் ராசி, உங்களுடைய லக்னம், உங்களுடைய கோத்திரம், இதையெல்லாம் சொல்லி தான் நீங்கள் வந்து அங்கே பூஜையே பண்ணணும். இதையெல்லாம் பண்ணிட்டு பரிகாரம் பண்ணும்போது நிச்சயமாக அதை சொல்லுங்கள். மற்றபடிக்கு எதுவுமே நீங்கள் போய் சும்மா சாமி கும்பிட்டுட்டு இல்லை சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணிட்டு நீங்கள் பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்கலாம். இதுக்கு மட்டும் இதை மட்டும் சொல்லி பகவான்கிட்ட அர்ச்சனை பண்ண சொல்லி, சுக்கிரனுக்கு அர்ச்சனை பண்ண சொல்லி அர்ச்சனை பண்ணி முடித்த உடனே இனிப்பு பலகாரங்கள் ஏதாவது இங்கேருந்து செஞ்சு எடுத்துகிட்டு போங்க. இல்லாட்டினா அங்கேயே போய் வாங்குங்க. கொஞ்சம் எச்சில் படாத பலகாரமாக பார்த்து வாங்கிட்டு போய் நீங்கள் வீட்டில் செஞ்சு எடுத்துகிட்டு போகிறது தான் நல்லது. அதை கொண்டுட்டு போய் அங்கே இருக்கக்கூடிய பெண் குழந்தைகளுக்கு, திருமணம் ஆகாத பெண் குழந்தைகளுக்கு கொடுத்தீங்கன்னாக்கா ரொம்ப நல்லது. கொடுங்க. மற்றபடிக்கு வேற யார் இருந்தாலும் அங்கே கொடுங்க. எறும்பு புத்துக்கு கொஞ்சோண்டு சர்க்கரையை போடுங்க. இந்த பரிகாரத்தை பண்ணீங்கன்னாக்கா உங்களுடைய தாக்கங்கள் எல்லாம் கிரகத்தின் மூலியமாக வரும் மோசமான தாக்கங்கள் எல்லாம் வந்து உங்களுக்கு குறைஞ்சி நற்பலன்கள் அதிகமாகும். ஆகையினால இந்த வருஷம் ஜாக்பாட் அடிக்க போகிறது நீங்க நம்பர் 1 இருக்கிறீங்க.
உங்களுக்கு அடுத்தது ஒரு ராசி இருக்கு, அதுக்கு பின்னாடி பார்க்கலாம். இப்போ உங்க ராசிக்கு சொல்லி முடிச்சாச்சு. இதில் வரக்கூடிய நற்பலன்களை மிக அதிகமாகவும் உங்களுக்கு வரக்கூடிய தீவினைகளை மிக குறைவாகவும் இந்த பிரபஞ்ச பேராற்றல் உங்களுக்கு அருளட்டும் சொல்லி கேட்டுக்கிட்டு மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.